யாழ்ப்பாண குடாநாடு கடலாலும் கடல் நீரேரிகளாலும் சூழப்பட்ட ஒரு தீபகற்பகம். பூமி வெப்பமடைவதன் விளைவாக ஏற்பட்டு வரும் கடல் மட்ட உயர்வு குடாநாட்டை பெருமளவு பாதிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு காலநிலை மாற்றத்தால் ஏற்படவுள்ள பாதகங்களை மேலும் விரிவுபடுத்தும், அதிகப்படுத்தும். இவற்றை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கையை பாதிக்காத வகையில் சுண்ணாம்புக்கல் அகழ்வை நெறிப்படுத்துவதோடு இதில் நிலவக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடமாகாண ஆளுநரிடம் சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை முடிவுறுத்த கோரி பொ ஐங்கரநேசன் மனு ஒன்றை சமர்ப்பித்த பின்னர் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அண்மை காலமாக சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்தக் கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். இலங்கையில் சுண்ணாம்பு படிவுகள் புத்தளத்தில் ஆரம்பித்து காங்கேசந்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. இந்த சுண்ணாம்புக்கல் கட்டுமான தேவைகளுக்காகவும் சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அதே சமயம் சூழலியல் ரீதியாக கடல் நீர் நிலத்தடி நீருடன் கலப்பதை தடுக்கின்ற ஒரு அரணாகவும், நிலத்துக்கு கீழே நிலத்தடி நீருடனுடைய அந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற விதமாகவும் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது. உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன.
அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதில் பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகில் உள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதாக இருந்தால் வெளியிடங்களிலிருந்து கிளிங்கர்களை கொண்டு வந்து சீமந்தை உற்பத்தி செய்யலாம் அல்லது சீமந்தை இறக்குமதி செய்து பொதியிடலாம். இவற்றிற்கு மாத்திரம்தான் அனுமதி என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முன்னாள் ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் இங்கே பதவி வகித்த காலப்பகுதியில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்கள் வெளியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்படுவதாக கூட தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்நிலையில் சுண்ணாம்பு கல்லை மிக மோசமாக அகழுவது பொதுமக்களிடையே கடுமையான விமர்சனத்தை வந்து தோற்றுவித்துள்ளது. இரண்டாவது விடயம், யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்களை வெளியே எடுத்துச் செல்லுகின்ற விடயம். பலரும் அந்த சுண்ணாம்பு கற்கள் பெரிய கற்கள் சிறிய கற்களாக உடைக்கப்பட்டதற்கு பிறகு அதனை பிறிதொரு தயாரிப்பாக வியாக்கியானம் செய்து அதற்கு அனுமதி தேவையில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த கனியவள அளவை சுரங்கங்கள் பணியகம் மிக தெளிவாக இரண்டு தடவைகள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு கடிதம் கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளது. அதாவது உருமாற்றப்பட்ட உருமாற்றம் என்கிறது ஒரு புதிய தயாரிப்பாக இருந்தால் அதற்கு அனுமதி தேவையில்லையே தவிர சுண்ணாம்பு கல் என்கின்றது பாரிய கற்களை சிறிய கற்களாக உடைத்து அது பருமனில் தான் மாற்றப்பட்டிருக்கின்றதே தவிர அது ஒரு கிளிங்கரோ அல்லது அது ஒரு புதிய தயாரிப்பான சீமந்தோ அல்லாதபடியால் கண்டிப்பாக அனுமதி பெறப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த சுற்று நிருபத்தை அந்த கடிதங்களையும் மீறி சுண்ணாம்பு கற்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து எந்த விதமான போக்குவரத்திற்கான அனுமதி, வழித்தட அனுமதி இல்லாமல் கொண்டு செல்லப்படுகின்றது. இதுவும் பொதுமக்களிடையே இந்த சட்டங்கள் தொடர்பான விமர்சனங்களை வந்து உருவாக்கியுள்ளது. ஆகவே ஆளுநர் அவர்கள் இதில் தலையிட்டு விவசாயத்தை பாதிக்காத வகையில் சுண்ணாம்பு கற்களினுடைய அக அகழ்வை நெறிப்படுத்துவதற்கும் சட்டவிரோதமாக சுண்ணாம்புக்கல் அகழப்படுவதையும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படுவதையும் தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை இன்று கையளித்திருக்கின்றோம். அவரும் நிச்சயமாக இதனை நிறுத்த வேண்டும் என்கின்ற சாதகமான பதிலை எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்.
சரசாலை மந்துவில் பகுதியில் கல் மிக மோசமான ஆழத்திற்கு அகலப்பட்டுள்ளது என்பது தொடர்பாக அப்பகுதியிலிருந்து சில பொதுமக்கள் எங்களுக்கு தெரிவித்ததை அடுத்து நாங்கள் அந்த பகுதிக்கு சென்றிருந்தோம். நேரடியாக பொதுமக்கள் அழைத்துச் சென்று அந்த பகுதிகளை காட்டியிருந்தார்கள். அது பழைய அகழ்வு அல்ல, ரெண்டு மூன்று வருடங்களுக்கு முற்பட்ட அகழ்வுகளும் சமீப காலமாக கடந்த ஒரு வார கால பகுதிக்குள் மிக ஆழத்திற்கு தோண்டப்பட்டு சுண்ணாக்கல் எடுக்கப்பட்ட அடையாளங்களும் வந்து மிக தெளிவாக தென்படுகின்றன. ஒரு விவசாய நிலத்துக்கு அதனை பதப்படுத்துவதற்கு அல்லது பண்படுத்துவதற்கு ரெண்டடி ஆழம் வரைக்குமே போதுமானதுங்கிறது தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் இது விவசாய தேவை அல்ல என்கின்றபடியால் அந்த நிலம் வந்து மிக மோசமான நிலையில் வந்து குதறப்பட்டிருக்கின்றது. உண்மையில் அந்த பகுதி காலங்காலமாக அங்குள்ள மக்களினுடைய வாழ்வாதாரமாக இந்த கைகளினால் சுண்ணக்கற்களை உடைக்கின்ற தொழில் இருந்து வந்துள்ளது. அது சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அவர்கள் உண்மையில் விவசாய தேவைகளின் பொருட்டு விவசாயிகளுக்கு அதனை உடைத்து கொடுத்து வந்திருக்கின்றார்கள். ரெண்டு அடிக்கு மேல் அவர்களினாலுமே அதனை அகல முடியாது, அந்த அளவுக்கு மனித வலு வந்து போதாது. இப்பொழுது பாரிய கனரக வாகனங்களை கொண்டு இது உடைக்கப்படுகின்றதினால் அவர்களினுடைய சூழலுக்கு கேடு விதை விளைவிக்காத வகையில் நடைபெற்று வந்த அவர்களினுடைய அந்த மனித வலுவை பயன்படுத்துகின்ற சுண்ணாம்புக்கள் கிளறுதல் கூட இன்றைக்கு முற்றுமுழுதாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வசதி படைத்தவர்களின் பணம் படைத்தவர்கள் என்று சொல்லி ஒரு குறிக்கப்பட்ட மிக குறைந்த எண்ணிக்கையானவர்களினுடைய தொழில் வாய்ப்புக்காக நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் எங்களுடைய சூழலையும் வந்து நாங்கள் மோசமாக பாதிக்கப்படுவதற்கு அனுமதிக்க முடியாது. உண்மையில் ஏற்கனவே காலநிலை மாற்றம் மிக மோசமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி வருகின்றது. யாழ்ப்பாண குடாநாடு சுற்றிவர கடலால் சூழப்பட்டுள்ளது. குறுக்கே கடல் நீரேரிகள் காணப்படுகின்றன. ஆண்டுக்காண்டு வெப்பநிலை கூடி உண்மையில் இந்த வருடம் போன வருட வருடத்தை விட மிக கூடுதலான வெப்பநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் மட்டம் உயர்வதால் யாழ்குடா நாட்டினுடைய ஆனையிறவு பகுதியில் வந்து குடாநாடு துண்டிக்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே விஞ்ஞானிகள் வந்து எச்சரி எச்சரித்திருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் கட்டுப்பாடற்ற முறையில் சுண்ணாம்பு கற்களை அகழ்வோமாக இருந்தால் அனுமதியற்ற விதத்தில், அதாவது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி தென் வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்வோமாக இருந்தால் காலநிலை மாற்றம் மேலும் மிகவும் மோசமான பாதிப்புகளை எங்களுடைய மண்ணுக்கு வந்து ஏற்படுத்தும். இது கிளீன் ஸ்ரீலங்கா, தூய இலங்கை என்கின்ற ஒரு திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய விருப்பின் பேரில் ஆரம்பித்திருக்கின்றார். இதன் தொடக்கமாக பராக்கிரம சமுத்திரத்தில் இருந்து அங்கு முளைத்திருக்கக்கூடிய நீர்க்கலைகளை அகற்றுகின்றதில் அமைச்சர்கள் கூட ஈடுபட்டிருந்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்றது கண்ணுக்கு தெரியாமல் புரியோடி போயிருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கு புறம்பான வகையில் நிகழ்கின்ற கனியவள அகழ்வுகளை எல்லாம் நாட்டினுடைய எதிர்கால நன்மை கருதி இவர்கள் உடனடியாக கட்டுப்படுத்துவதற்கு வந்து முன்வரல் வேண்டும். இல்லாவிடில் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுவதற்கு எந்த விதமான அர்த்தமுமே வந்து இருக்காது.
சிங்கள மக்கள் யாழ்ப்பாணத்தில் குடியேறுவது தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றினார்.
ගරු සිවඥානම් සීතරන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් පවතිනවා.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நலன்புரி நடவடிக்கைகள் இந்த நாட்டிலே மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. மக்களுடைய பொருளாதார பின்னடைவுகளும் அவர்களுக்கான பொருளாதார சீரின்மைகளும் என்பது நலன்புரி நடவடிக்கைகளில் தங்கியிருக்கின்ற ஒரு மக்கள் குழாமை அது உருவாக்கி இருக்கிறது. ஆனால் இந்த நலன்புரி நடவடிக்கைகள் சரியான முறையில் மக்களுக்கு சென்றடைகிறதா, அவர்கள் அதனை அனுபவிக்கிறார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த நாட்டிலுடைய அந்த நலன்புரி நடவடிக்கைகளுக்கான விடயங்கள் மீள்பரிசீலனை செய்யப்பட வேண்டும். கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டுமல்ல, நான் பார்த்த பல மாவட்டங்களில் இவ்வாறான பின்னடைவுகள் காணப்படுவதனால் அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். கிடைக்க வேண்டிய பலருக்கு இந்த நலன்புரி நடவடிக்கைகள் கிடைக்கவில்லை. ஆனால் யாருக்கு கிடைக்கக்கூடாதோ வசதி படைத்தவர்களுக்கு இந்த நடவடிக்கைகள் நலன்புரி திட்டங்கள் கிடைத்திருக்கிறது. இது ஒரு உடனடியான வேகமான மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு உரியவர்கள் பயனாளிகள் பயன்பெறக்கூடிய வகையிலே அமைய வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறேன். மிக முக்கியமாக மலையகத்திலே வாழுகிற மக்களுடைய அடிப்படை சம்பளம் தொடர்பிலே மலையக முற்போக்கு கூட்டணி அண்ணன் மனோ கணேசன் அவர்கள் தலைமையிலே இருக்கின்ற கட்சி எடுக்கின்ற முடிவுகளுக்கு நாங்கள் ஆதரவாக எப்பொழுதும் இருப்போம். ஏனெனில் மலையக மக்களுடைய வாழ்க்கை என்பது எப்பொழுதும் பாதிக்கப்பட்ட ஒன்றாக அல்லது அவர்கள் பாதிப்புக்குள்ளேயே வாழுகின்ற ஒன்றாக இருக்கிறது. எனக்கு முதல் பேசிய கௌரவ உறுப்பினர் கூட சொன்னார், அங்கே வாழுகின்ற மக்களுடைய வறுமை நிலைகள், அவர்களை யார் கவனித்தார்கள், கல்வியை பற்றி சொன்னார், அருமையானது. நானும் இங்கே பதிவு செய்கிறேன். இப்பொழுதும் இலங்கையிலே ஏன் உலக வரைபடத்திலே லயன்களில் வாழுகிற மக்கள் கூட்டமாக அந்த மக்கள் தான் இருக்கிறார்கள். நீண்ட நூறு மீட்டர் அல்ல இருநூறு மீட்டருக்கான நீண்ட லயன்கள், தார் பூசிய தகரங்களுக்குள் எந்த அடிப்படை வசதிகளுமின்றி வாழுகின்ற ஒரு மக்கள் கூட்டமாக இலங்கையிலே மலையக மக்கள் இன்றும் வைத்திருக்கப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட இலங்கையிலே வாழுகின்ற மூன்று லட்சம் மலையக தமிழர்கள் இருப்பதற்கு சொந்த வீடு இல்லாமல் லயன்களிலே வாழுகின்றார்கள் என்றால், இந்த அரசிலாவது ஏதோ ஒரு நாட்டையோ அல்லது ஒரு சர்வதேச நிதி நிறுவனத்தையோ நீங்கள் பிடித்து அதன் ஊடாக அந்த மக்களுக்கான ஒரு சொந்த நிலத்தையும் சொந்த வீட்டையும் அமைத்து கொடுத்தால் நான் நினைக்கிறேன் நீங்கள் வரலாற்றிலே ஒரு சாதனை புரிந்த அரசாக மாறக்கூடும். ஆகவே அந்த மக்களுடைய வாழ்க்கை மாற்றம் வேண்டும், அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை நோக்கிய நகர்வுகள் வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். முக்கியமாக அவருடைய சம்பளம், நாங்கள் இன்று பலருடைய சம்பளங்களை பற்றி பேசுகிறோம். அவருடைய சம்பளம் பற்றியதை அந்த முற்போக்கு கூட்டணியுடைய அந்த செயல்பாடுகளுக்கு எங்களுடைய ஆதரவு எப்பொழுதும் அவர்களுக்கு இருக்கும். அதே நேரம் மீள குடியேறிய மக்களுக்காக வழங்கப்படுகின்ற உதவிகள் என்பது கடந்த கால அரசுகளில் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருந்த எட்டு மாவட்டங்களிலும் இருக்கிற மக்கள் பெரும்பாலானவர்கள் தாங்கள் மீள்குடியேறிய பொழுது அவர்களுக்கு ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டரை மூன்று லட்சம் வரைக்குமான அழிவு பணமாக அந்த மீள்குடியேற்ற நிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் பல மாவட்டங்களில் அது சரியான முறையில் கணக்கிடப்படவில்லை, வழங்கப்படவில்லை. குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே முப்பத்தெட்டாயிரம் குடும்பங்கள் மீள குடியேறி இருந்தார்கள். இதிலே பதினோராயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொரு பேருக்கு மட்டுமே இந்த மீள குடியேற்ற நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. மிகுதி இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி ஒன்பது பேருக்கு இதுவரை வழங்கப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வாகரை பிரதேசத்திலே இடம்பெயர்ந்தவர்கள், வவுனியா மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியிலே இடம்பெயர்ந்தவர்கள், முல்லைத்தீவு மாவட்டம் முழுமையாக இடம்பெயர்ந்தவர்கள், கிளிநொச்சி மாவட்டம் முழுமையாக இடம்பெயர்ந்தவர்கள், மன்னாரின் ஒரு பகுதி மடுவோடு சேர்ந்தவர்கள், யாழ்ப்பாணத்தினுடைய யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கை சேர்ந்தவர்கள் என்று பல்தரப்பட்ட இடங்களில் வாழுகின்ற மக்கள், திருகோணமலை மாவட்டம் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் மீள குடியேறிய பொழுது அவர்களுக்கான அந்த அழிவு நிதி என்று சொல்லப்படுகிற இந்த பணம் வழங்கப்படாமல் இருக்கிறது. இந்த அரசின் காலத்திலாவது ஒரு நீதியான முறையில் அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்கள் அதற்கான விழிப்புணர்வை அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். இது அரச ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, இது பொதுவாக மீள்குடியேறிய அத்தனை மக்களுக்கும் உரியது. ஆனால் அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. ஏன் அந்த மக்கள் இன்று வரை திரிகிறார்கள்? அதுக்கான படிவங்கள் நிரப்புவதற்கே நிறைய பணத்தை அவர்கள் செலவழிக்க வேண்டியிருக்கிறது. இலகுவான முறையில் அந்த மீள்குடியேற்றிய ரேப்பியா என்ற அமைப்பு இருந்த பொழுது சரியாக செய்யவில்லை என்ற குறைபாடு இருக்கிறது. ஆகவே இலகுவாக மக்கள் ஒரு கிராம அலுவலருக்கு ஊடாக, பிரதேச செயலாளருக்கு ஊடாக அந்த படிவங்களை நிரப்பி தங்களுக்கான அந்த உதவியை பெற்றுக்கொள்வதற்கான, அந்த மீள்குடியேற்ற நிதியை பெற்றுக்கொள்வதற்கான வசதியை அரசு உடன் செய்ய வேண்டும். இது அந்த மக்களுக்குரிய அடிப்படை உரிமை. இவ்வளவு காலமும் அது தடுக்கப்பட்டிருக்கிறது. தடுக்கப்பட்டது கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த இடத்தில் வலியுறுத்துகிறேன். மிக முக்கியமாக மக்களுடைய பிரச்சனைகள் இந்த அரசு கவனத்திலே கொள்ளுகிறது. அது ஒரு நல்ல விஷயம். நீங்கள் பெரும்பான்மையோடு இருக்கிறீர்கள், சிங்கள மக்களுடைய அமோகமான ஆதரவை பெற்றிருக்கிறீர்கள். இன்று சிங்கள இளைஞர்கள், சிங்கள யுவதிகள், சிங்கள மக்கள் உங்களுடைய நடவடிக்கைகளை உன்னிப்பாக பார்க்கிறார்கள். தமிழர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு விடயத்தில் கூட நீங்கள் எடுக்கின்ற விடயங்களில் அவருடைய பூர்ண ஆதரவு இருக்கும். ஏனென்றால் சிங்கள மக்கள் இன்று பொதுவாக ஒரு நேர் மனப்பாங்கோடு சிந்திக்கின்ற தன்மையை வந்திருக்கிறது. அந்த நிலையை நீங்கள் இன்னும் வளர்த்தெடுங்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக சில சம்பவங்கள் நடந்து வருகின்றன. நேற்று முன்தினம் கூட அம்பாறை மாவட்டத்தில் என்னுடைய சகோதர பாராளுமன்ற உறுப்பினர் க கவீந்திரன் கோடீஸ்வரன் நேற்று இங்கே பிரஸ்தாபித்திருந்தார். கல்முனையில் இருக்கிற நீலாவணை போலீஸ் நிலையத்திலே ஒரு பெண் ஒரு பெண் கிட்டத்தட்ட ஏழு மணியில் மாலை நாலு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி மட்டும் பெண் போலீசார் இல்லாமல் ஆண் போலீசாரால் தாக்கப்பட்டு மிக மோசமாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த நாடு என்ன செய்ய போகிறது? அவருக்கு என்ன தீர்வு சொல்ல போகிறது? அதற்கான நீதி என்ன? எந்த போலீஸ் நிப்பாட்டப்பட்டார்? அவருக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? அதற்கான அதற்கான செயல்பாடு என்ன? உடனடி நடவடிக்கை என்ன? தயவு செய்து சிந்தியுங்கள். இது இந்த நாட்டில் இருக்கிற நான் நினைக்கிறேன் உங்களுடைய நல்லெண்ணங்களை இந்த அரசினுடைய சீர்மியமான நடவடிக்கை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙක කාලයක් පවතිනවා.
போலீசார் குழப்புகிறார்களோ என்று எனக்கு என்ன தோன்றுகின்றது. அதே நேரம் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இங்கே இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பார்வையிட்டேன். யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று வானந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. அதே நேரம் நீங்கள் இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். லண்டன் மாநகரில் இருக்கின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் அவர் வரலாற்றை படிக்க வேணும். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க. ஏனென்றால் புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பில் இருந்த தமிழர்கள் குடியேற்றப்பட்டார்களா, பரம்பரையாக அங்கு வாழ்ந்தார்களா? கொழும்பிலே கருவாத்தோட்டம் முதல் வெள்ளவத்தை, கொள்ளுப்பட்டி அல்லது அந்த இடங்களிலே வாழ்ந்த இட மக்கள் நிரந்தரமாக அங்கு வாழ்ந்த மக்கள். மன்னிக்க வேண்டும், எனக்கு ஒரு நிமிஷம் கௌரவ கௌரவ தலைமைதாங்க உறுப்பினரை தயவு செய்து ஒரு நிமிஷம் தாருங்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
நான் இந்த விஷயத்தை சொல்ல வேணும். ஏனென்றால் இது ஒரு மிக ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தான விஷயம் நீங்கள் குறிப்பிட்ட குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் தமிழ் குடும்பங்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் மலையகத்திலிருந்து ரெண்டாயிரம் குடும்பங்கள் கொத்து கொத்தாக கலைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீள குடியேற அனுமதிக்க வேண்டும் அரசாங்கம். புத்தளம் இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் நீர்கொழும்பை பார்த்தால் தமிழர்கள் சிங்களவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள். உதாரணம் பெர்னாண்டோ புள்ளே, அவருக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அவருடைய பரம்பரை தமிழ். இதை தயவு செய்து யோசியுங்கள். ஆகவே எவ்வாறு காணி கேட்கிறார்களோ அல்ல காணி வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதே போல அனுராதபுரத்திலும் அல்லது ஏனைய திருகோணமலையிலும் அல்லது அம்பாறை மாவட்டத்தில் கனகரத்தினம் தோட்டத்திலும் வாழ்ந்த மக்களை உடன் குடியேற்றுங்கள். திருகோணமலையிலே வாழ்ந்த இட தமிழர்களுடைய இடங்கள் பறிக்கப்பட்ட இடங்களில் அவர்களை குடியேற்றுங்கள். அவ்வாறாக இருந்தால் அது நான் நினைக்கிற ஒரு யதார்த்தமான ஜனநாயகமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.